மட்டக்களப்புக்கு நான் வர்றேன், நான் நேரா வந்து பார்த்து நம்ம மக்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறேன் அப்படின்றார். ஆனா அவர் சென்னைக்கு வந்த பிறகு இங்க நிலவரம் ரொம்ப மோசமா இருக்கு. உணவுப் பொருள், மருந்து, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லாமே மட்டக்களப்புக்கு அனுப்புறாரு. எம்ஜிஆர் வந்து ரொம்ப பிரியத்துக்குரியவர், அன்பிற்குரியவர். இந்த தண்ணியில நீங்க நடக்க வேண்டாம் சாமி, நீங்க திரும்பி கார்ல ஏறி ஊருக்கே போங்க. MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நம்ம அன்னைக்கு ஒரு வீடியோ முடிக்கும் போது அந்த மட்டக்களப்பில் ஏற்பட்ட மழை சேதம் பற்றி நயினார் எம்ஜிஆரோடு தொடர்பு கொண்டு பேச முயன்றதை பற்றி சொல்லி முடித்தேன். அப்போ எம்ஜிஆர் பல அவர் அமெரிக்காவில இருக்காருன்றாங்க, அங்க பேசுறதுக்குள்ள அவர் கிளம்பிட்டாரு, அப்புறம் சிங்கப்பூர் வந்துட்டாரு, அங்க ட்ரை பண்றதுக்குள்ள அவர் கிளம்பிட்டாரு, அப்புறம் சென்னை வந்துட்டாரு. இப்படி பல வாக்குல இவரால வந்து அவரை கேட்சப் பண்ணவே முடியல நயினாரால. அப்புறம் ஒரு வழியா அவரை போன்ல பேசும்போது சொல்றாரு, இங்க ரொம்ப சேதம்னே அப்படின்னும் போது எம்ஜிஆர் வந்து இங்க வர்றதுக்கு இது பண்ணும் போது முன்ற முன்னாடி வந்து அவர் இந்த விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்டுட்டு மட்டக்களப்புக்கு வர்றேன்றார். மட்டக்களப்புக்கு நான் வர்றேன், நான் நேரா வந்து பார்த்து நம்ம மக்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறேன் அப்படின்றார். ஆனா அவர் சென்னைக்கு வந்த பிறகு இங்க நிலவரம் ரொம்ப மோசமா இருக்கு. ராமேஸ்வரம் பக்கமெல்லாம், ஏன்னா கடல் அந்த பக்கம் தானே, ராமேஸ்வரத்துல அடிக்கிற புயல் தான் ஸ்ரீலங்காவிலையும் இலங்கையிலையும் அடிக்கும். அப்போ ராமேஸ்வரம் ரொம்ப மோசமா இருக்கிறத பார்த்துட்டு, ஐயோ இப்படி இருக்கே, இப்ப நம்ம முதல்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு வேண்டியதை தானே பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன சொல்றாரு, நயினார்மா வந்துட்டு உங்களுக்கு வேண்டிய பண உதவி எல்லாமே நான் செய்யறேன், உணவுப் பொருள் இங்க இருந்து அனுப்புறது, மருந்து பொருள்கள் அனுப்புறது, இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்து உதவுறேன்னு பல லட்சம் மதிப்புல இங்க இருந்து உடனே ஒரு கப்பல் நிறைய உணவுப் பொருள், மருந்து, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லாமே மட்டக்களப்புக்கு அனுப்புறாரு. அனுப்பிட்டு ஆஹ் இங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு நேரா போயிடுறாரு. போனா ஒரே தண்ணி, ரோட்ல எது சாக்கடை தண்ணி எது மழை தண்ணி ஒண்ணும் தெரியல. அவர் வேஷ்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு காரை விட்டு இறங்கி மெல்ல நடந்து போறாரு. பக்கத்துல காவல் அதிகாரிகள், மினிஸ்டர்ஸ் எல்லாரும் போறாங்க. அதுங்குள்ள அந்த ஊர் சனங்க ஓடி வந்து, ஐயா ஐயா அந்த தண்ணியில நீங்க நடக்க வேண்டாம், அந்த தண்ணியில தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு என்னன்னா, எம்ஜிஆர் வந்து ரொம்ப பிரியத்துக்குரியவர், அன்பிற்குரியவர். இந்த தண்ணியில நீங்க நடக்க வேண்டாம் சாமி, நீங்க திரும்பி கார்ல ஏறி ஊருக்கே போங்க. ஏம்மா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வந்திருக்குதா, உணவுப் பொருள் மற்ற தேவையான வசதிகள்லாம் செய்து கொடுத்துருக்காங்களா அதிகாரிகள், எங்களுக்கு எல்லாம் சரியா வந்திருக்கு, உங்க ஆட்சியில எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நீங்க இந்த தண்ணியில எல்லாம் அசுத்தமான தண்ணி இதுல எல்லாம் நடக்க வேண்டாம், நீங்க கார்ல ஏறி கிளம்புங்க அப்படின்ட்டு.
இப்ப நம்ம நம்ம குடும்பத்து உறுப்பினர்களா இருந்தா என்ன சொல்லுவோம், ஏன் இந்த தண்ணியில எல்லாம் நடக்காத, பேசாம உள்ள இரு சொல்லுவோமா? இந்த தண்ணியில வெளியே போக வேண்டாம், ஆஹ் இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், இரு எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி இந்த தாய்க்குலம்னு அவர் சொன்ன சொல் எவ்வளவு அர்த்த புஷ்டி உள்ளதுன்றதுக்கு சொல்றேன். அந்த பெண்கள் இவரை பார்க்க, இவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறதுக்கு பாதிக்கப்பட்ட பகுதிக்கு வர்றாரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, வேண்டாம் ஐயா, நீங்க இந்த தண்ணியில எல்லாம் இறங்கி நடக்க வேண்டாம், உங்க ஆட்சியில எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க, இந்த தண்ணியில எல்லாம் நீங்க நடக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து எம்ஜிஆர் மேல பாசமா இருக்காங்க. பின்னாடி ஜெயலலிதா வெள்ள பகுதியெல்லாம் பார்க்க போகும்போது மணல் மூட போட்டு அதுக்கு மேல ஒரு இது விரிச்சு அப்படியே அவங்க, ஆனா இன்னொன்னு அவங்களை கொஞ்சம் கால் பரண்டாலும் போச்சு, அவங்க வந்து பலன் இல்லாத ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. ஆஹ் எம்ஜிஆர் அப்படி இல்லை. எம்ஜிஆர் வந்து அந்த எண்பத்தி நாலுல சுகம் இல்லாம போற வரைக்கும் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ஃபிட், ஹெல்த்தி அப்படியே தான் இருந்தார். வயோதிகத்துக்குரிய சிற்சில நோய்கள் இருந்திருக்கும், சுகர் இருந்துச்சுன்றாங்க, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருந்துச்சுன்றாங்க, அதெல்லாம் இருந்திருக்கும், இல்லைன்னு இல்லை, அவர் மனுஷன் தானே. ஆனாலும் வந்து அவர் அந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்து அவருக்கு ஜீரண கோளாறு எதுவும் கிடையாது. இன்னொன்னு இதயத்துல எந்த பாதிப்பும் கிடையாது. அது அந்த டாக்டர்ஸ் வந்து அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் பண்ண பிறகும் சொன்னது, அவருக்கு வந்து ஹார்ட் பீட் எல்லாம் ரொம்ப நார்மலா இருக்கு, அவருக்கு வந்து இதயத்துல எந்த கோளாறும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அவருக்கு வந்து இதய துடிப்பும் சரி, உணவு ஜீரணமாகிறது, சிலருக்கெல்லாம் வயசானா இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவர் கூடுதலாக சாப்பிட்டு உப்பு இனிப்பெல்லாம் அதிகமா சாப்பிட்டு சில பிரச்சனைகளை வரவழைத்து கொண்டாரே தவிர மற்றபடி அவருக்கு வந்து நார்மலான நல்ல ஹெல்த்தி ஃபிட் பாடி. அப்படி இருந்தும் பெண்கள் வந்து அவரை தண்ணியில இறங்காதீங்க அப்படின்ட்டாங்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நடந்த புயல்ல. இப்போ ஆஹ் அடுத்து அவருக்கு வந்து இந்த டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க இல்லையா, நூற்றி ஐம்பது ஆண்டு சினிமாவுடைய வெற்றி விழாவுல கொடுக்குறாங்க. அதுக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு வழியா இவங்க தீர்த்து அந்த டாக்டர் பட்டம் கொடுத்த உடனே ஆஹ் திரை உலகம் வந்து அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடக்கும். அது ஒரு மிகப்பெரிய, அதுக்கு பிறகு வந்து கலைஞருக்கு அந்த எழுபத்தைந்து ஆண்டுன்னு ஒரு தங்க பேனா கொடுத்தாங்க விஜயகாந்த் பீரியட்ல. அப்புறம் ஜெயலலிதாவுக்கு கூட அவரு ஜனாதிபதியை வரவழைச்சு விருதெல்லாம் கொடுத்தாங்க. But that is something different. இது எப்படின்னா எல்லா நடிகர்களும் ஊர்வலத்துல வர்றாங்க. அப்ப ஜனங்கள், பொது ஜனங்கள் வந்து எம்ஜிஆர் மட்டும் இல்ல, எல்லா நடிகர்களையும் பார்க்கலாம், ரஜினி, கமல், அந்த நடிகைகள் எல்லாரும் வர்றாங்க. அப்போ ஸ்டேஜ்ல வந்து இருந்து பேசினவங்கள ஒரு ரெண்டு மூணு பேருடைய ஸ்பீச் மட்டும் நான் சொல்றேன்.
Sivaji Ganesan, K R Vijaya, Thangavel, இது மூணு வந்து கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள். சிவாஜி கணேசன் பேசும்போது, அது வரைக்கும் நம்ம சினிமா பார்க்கும்போது சிவாஜி கோஷ்டி தனி, எம்ஜிஆர் கோஷ்டி தனி அப்படித்தான் இருக்கும். அப்புறம் அந்த இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இது சினிமாலாம் முடிச்சு அவங்க அதுக்கு பிறகு வந்துட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குன்றதெல்லாம் ஓரளவுக்கு ரசிகர்கள் புரிந்து கொண்டாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் ஆஹ் சிவாஜி ரசிகர்களுக்கும் எதிர்ப்பு இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப கூட நான் நேத்தோ முந்தா நாளோ பார்த்தேன், திரிசூலம் வசூல் பற்றி போட்டிருக்காங்க, அதெல்லாம் பொய், உலகம் சுற்றும் வாலிபன் வசூலுக்கு மேல எந்த படமும் அந்த காலத்துல வந்ததில்ல அப்படின்ட்டு அதுக்குரிய புள்ளி விவரங்கள் இதெல்லாம் போட்டு அவங்க இப்ப பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சளைச்சவங்களா இல்ல. அப்போ சிவாஜி வந்து அந்த மேடையில அவங்களுடைய இளமை கால நட்பு பற்றி பேசினார். அண்ணன் பசிக்குதுன்னு சொன்னா கூட சத்யா அம்மா வந்து எம்ஜிஆருடைய அம்மா, ஆஹ் இருடா கணேசன் வந்துடட்டும், இருப்பா கணேசன் வந்துடட்டும்னு சொல்லுவாங்க, நான் வந்த பிறகுதான் அண்ணனுக்கும் சேர்த்து எனக்கும் சாப்பாடு வைப்பாங்க, அப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய இளமை கால நட்பு பற்றி நிறைய பேசுறாரு. அப்ப எம்ஜிஆர் பேசும்போதும் என்னுடைய மனைவி சதானந்தவதி இறக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப துக்கம் தாங்கல. ஆனா அவங்க இறந்து போயிருவாங்கன்னு தெரியும். அவங்க வந்து அஹ் கர்ப்பப்பை புற்றுநோய், காச நோய், இந்த மாதிரி ரெண்டு பிரச்சனைகள்ல அவங்க வாழ்ந்ததே பெரிய உலக அதிசயம், மெடிக்கல் மிராக்கிள் தான். பனிரெண்டு வருஷம் அவங்க நோய் கண்டறிந்த பிறகு வாழ்ந்தது. அவங்களோட நோய் இதே மாதிரி நோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க. பட் பிஆர்எஸ்னுடைய ஒரு மெடிக்கேஷன்ல அவங்க அத்தனை வருஷம் இருந்தாங்க. அப்போ எம்ஜிஆருக்கு வந்து அது ஒரு பெரிய ஷாக்கா இருக்கு. ஏன்னா அதிக நாள் அவர் வாழ்ந்தது அப்போ அந்த காலகட்டத்துல அவங்களோட அதுக்கு முந்தின மனைவி தான் ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துலயே பிரிஞ்சு போய் ஆறு மாசத்துல செத்து போயிட்டாங்களா, பிரிஞ்சுன்னு இல்ல, இந்த உலக போறப்ப ஊருக்கு அனுப்பி அவங்க இறந்து போயிட்டாங்கன்ற தகவல் தான் வருது. அது பெரிய ஷாக். அதுக்கடுத்து இவங்க டெய்லி வீட்டுக்கு வந்தா மனைவின்னு இவங்க இருக்கிறாங்க, அண்ணன் அண்ணன் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. அப்படி இருந்தது. இப்ப இறந்து போன உடனே அவருக்கு வந்து அப்படி ரொம்ப ஆஹ் மனசு உடைஞ்சு போயிடுறாரு. அப்போ எம்ஜிஆர் அதை வந்து மீட்டிங்ல சொல்றாரு, தம்பி தான் கணேசன் தான் என்னைய கூட்டிட்டு வந்து வீட்டுல குளிக்க வச்சு, சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு அடக்கம்லாம் செய்த பிறகு குளிக்க வச்சு என்னைய சாப்பிட வச்சுட்டு வீட்டுக்கு போனாங்க. அவ்வளவு தூரம் என்கிட்ட பிரியமா நடந்துகிட்டாரு, அன்பா கரிசனையா கன்சானா இருந்தாரு. இப்போ மத்தவங்க எல்லாம் சொன்னா இல்ல இருக்கட்டும் பாப்போம் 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 அப்படின்னு சொல்லிடலாம். இவர் வந்து இளமை கால நண்பர். இவங்க நாடக கம்பெனில நடிக்கும் போதே ஆளுக்கு ஒரு கம்பெனில நடிச்சாங்க. அப்பவே எம்ஜிஆர் கம்பெனில நடிச்சுக்கிட்டு இருந்த ரத்னமாலாவை வந்து சிவாஜி காதலிச்சு சிவாஜி பார்க்க வருவாரு. அப்புறம் அவர் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னாங்க. ஆஹ் அண்ணா சாலையிலேயே எங்கேயோ ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பெரிய வீடெல்லாம் இருக்கு, அதுக்கு கணேசன் இல்லம்னு பேருன்னு அப்படியெல்லாம் சொன்னாங்க. அவ அது இப்ப யூடியூப்ல கூட வர ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட ரகசியமா இருந்துச்சு. அந்த இளமை காதல் அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். சிவாஜி கணேசன் இவர் நாடக கம்பெனிக்கு வர்றது, அந்த அவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க. அந்த டிபி முத்துலட்சுமிக்கு பாடினதெல்லாம் ரத்னமாலா தான். அப்ப நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாடக கம்பெனியை விட்டு வெளியே போய் வெறும் பாடல் மட்டும் பாடி அப்படியே இருந்துட்டாங்கன்னு வைங்களேன். அப்போ அந்த இளமை கால நட்பு அவங்களுக்குள்ள வந்து அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங் பைண்டிங், அந்த ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங். அதுக்கு மேல நமக்கு வந்து தெரியல. பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு இரு துருவங்களாக இருந்து நடிக்கிறாங்க. ரெண்டு பேரோட நடிக்கிறவங்களும் ஒருத்தர் படத்துல ஒருத்தர் நடிக்க மாட்டாங்க, அது ஒரு செட் இது ஒரு செட் அப்படியெல்லாம் இருக்குது. ஆனா அந்த மேடையில எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கினதுக்காக திரையுலக நடிகர்கள் எடுத்த பாராட்டு விழா கூட்டத்துல சிவாஜி கணேசன் அவங்களுடைய இளமை கால நட்பை பற்றி அவ்வளவு சொல்ல, எம்ஜிஆர் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்ல, அன்றைக்கு வந்து ஓரளவுக்கு அந்த சிவாஜி எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு இடையிலான அந்த பேதம் வேறுபாடுகள் கொஞ்சம் குறைந்தது என்றே சொல்லலாம். இன்னொன்னு என்னன்னா, கே ஆர் விஜயா பேசுறாங்க. இதை ஏன் நான் இப்ப சொல்றேன்னா, கே ஆர் விஜயா இப்ப அண்மையில ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளன்னு வச்சுக்காங்களே, அவங்க ஹஸ்பண்ட் உயிரோட இருக்கும் போது, இப்பதானே அவர் இறந்தாரு, தெலுங்குல ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில அந்த பேட்டியாளர் கேட்கிறாரு, நீங்க சிவாஜியோட நடிச்சிருக்கீங்க, எம்ஜிஆர் கூட நடிச்சிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அப்போ அந்த தெலுங்கு பேட்டியில இப்ப நான் சொல்ல போற ரெண்டு விஷயம் அவங்க இந்த மேடையில சொன்னது, எம்ஜிஆர் பாராட்டி நடத்துனாங்களே இந்த விழா மேடையில பேசியத, அப்போ அந்த தெலுங்கு பேட்டியிலையும் சொல்றாங்க இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்னா அவங்களுக்கு எம்ஜிஆரை பற்றிய மெமரிஸ்ன்றது இது இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்று முதல் இன்று வரை எம்ஜிஆர்னாலே இந்த இந்த விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அது எவ்வளவு முக்கியமான விஷயம்னு பாருங்க. ஏதோ மேடையில ஏத்தணும், ரெண்டு வார்த்தை புகழ்ந்து பேசணும்னு பேசலாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆர் உண்மைக்குமே டாக்டர் தான், எனக்கு மெடிக்கல் டாக்டர். எப்படின்னா, நான் வந்து காலையில பெட் காஃபி குடிப்பேன். அப்போ பெட் காஃபி குடிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது, பெட் காஃபினா லிட்ரலி பெட் காஃபி, பெட்லயே உட்கார்ந்து குடிக்கிறது, எந்திரிச்சு வாயு புளிச்சிட்டு பல்லு விளக்கிட்டு குடிக்கிறது இல்லை. அப்படியே எந்திரிச்ச உடனே காஃபி அப்படின்னு கேட்டு, அவங்களுடைய பிரஷ் எல்லாம் தங்க பிடி போட்ட முத்து பதித்த பிரஷ் அப்படின்னு அந்த காலத்துல நான் படிச்சிருக்கேன். அப்ப அது மாதிரி அவங்க காஃபி குடிப்பாங்க. அப்போ எம்ஜிஆர் ஒரு நாள் சொன்னாராம், அப்படி குடிக்க கூடாது, ராத்திரி வாயில நிறைய விஷம் இருக்கும், நீ வந்து அதை காஃபி குடிச்சேன்னா அது வந்து வயித்தை கெடுத்துரும், ஆஹ் காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கி வாய் கொப்பளிச்சுட்டு வாய் முகம் சுத்தம் பண்ணிட்டு தான் நீ குடிக்கணும், எதுனாலும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் போது அவர் அதுக்கு வந்து உனக்கு நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா நீ வேணா அப்படி டெஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு ஒரு இது சொல்றாரு. அவர் வந்து எப்பவுமே is highly philosophical, ரொம்ப பிலாசாபிக்கலா தான் அவருடைய புக்கு நான் ஏன் பிறந்தேன் வாசித்தீங்கன்னா ஒரு பிலாசபர் எழுதுன மாதிரி தான் இருக்கும்.
ஒரு நடிகர் ஒரு சாமானியர் எழுதின மாதிரியே இருக்காது. அப்படி மனிதர்களுடைய உணர்வுகளையும் மனிதர்களையும் மிகச்சரியாக புரிந்து கொண்டவர்னா அது எம்ஜிஆர். அப்போ அவர் என்ன சொல்றாரு, நீ நைட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு அரிசியை வாய்க்குள்ள போட்டு ஒதுக்கிட்டு படுத்து தூங்கிடு, காலையில அந்த அரிசியை துப்பி கோழியை தின்ன விடு, அந்த கோழி செத்து போயிடும், கோழி செத்து போயிடும், உயிரோட இருக்காது. ஏன்னா அந்த வாய்க்குள்ள இருந்த அரிசி அந்த நைட்டு சுரந்த உமிழ்நீரோட சேர்ந்து விஷமாகிவிடும். அதை போய் நீ வந்து காஃபியோட சேர்த்து முழுங்குனா உன்னுடைய வயிற்றினுடைய ஜீரண உறுப்புகள் பாழாகும். அதனால காலையில பெட் காஃபி குடிக்கக்கூடாது. இது ஒண்ணு எம்ஜிஆர் சொன்னது. ரெண்டாவது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கூட்டம்லாம் முடிச்சு போகும்போது ரொம்ப கூட்டமா இருந்தா அந்த பெண்கள் தனித்தனியா அவங்க காரை கண்டுபிடிச்சு போக முடியாது, ரசிகர்கள் சூழ்ந்துருவாங்க நடிகைகள். அப்படி நேரங்கள்ல எம்ஜிஆர் என்ன பண்ணுவாராம், தா வண்டியிலயோ அல்லது வேன், இந்த போலீஸ் வேன் அந்த மாதிரிலயோ ஏத்தி காரை வந்து அங்க வர சொல்லிருங்க அப்படின்ட்டு காரை அங்க வர சொல்லிருங்கன்னு இவருடைய உதவியாளர்கள் ஒரு ஆள்கிட்ட சொல்லி விஜயா காரை வந்து ஏதோ ஒரு பீச் ரோடு கிட்ட வர சொல்லிரு அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு வேன்ல அவங்கள கூட்டு போய் அந்த இடத்துல கார் நிக்குது, இந்த வேனை விட்டு இறங்கி அவங்க கார்ல போய் ஏறுற வரைக்கும் பார்த்து ரைட் போய் அப்படின்னு. இந்த பொறுப்புணர்ச்சி எம்ஜிஆர்கிட்ட ரொம்ப உண்டு. ஏதோ நம்ம வந்தோம், நம்ம வேலை முடிஞ்சு, நம்ம ரசிகர்களை பார்த்தா ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு போனோம்லாம் கிடையாது. கூட வந்தவங்களாம் கேர்ஃபுல்லா போனாங்களா வச்சாங்களா அப்படின்றத அவர் பாத்துக்கிடுவாருன்னு சச்சுவும் என்கிட்ட ஒரு பேட்டியில அதை பற்றி சொல்லியிருக்காங்க டீட்டெயில். அவர் எப்படி தன்னை தன் நடிகைகளை வந்து பாது தன் கூட வந்தவங்க நடிகையோ நடிகரோ ரொம்ப பாதுகாப்பா கொண்டு போய் வீடு சேர்க்கறதுல அவர் ரொம்ப பொறுப்பா இருப்பாரு, அப்படியே விட்டுட்டு போக மாட்டாரு. எம்ஜிஆர் இருக்காருல்ல அவர் பாத்துக்கிடுவார் அப்படின்னு நம்ம தைரியமா போகலாம். எவ்வளவோ ரசிகர்கள் சூழ்ந்து அவரை சூழ்ந்திருந்தாலும் அல்லது எங்க கிட்ட வந்தாலும் அவர் வந்து அதெல்லாம் விலக்கி விட்டு எங்களை பாதுகாப்பா கூட்டிட்டு போவாருன்னு சொல்றாங்க. அதாவது இன்றைக்கு வரைக்கும் நம்ம எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு பேசுறோம்னா அதெல்லாம் சும்மா இல்லை. அவருடைய ஒவ்வொரு பொறுப்புணர்ச்சி, தலைமைத்துவ பண்பு இதெல்லாம் இன்றைக்கும் பலராலும் நினைக்கப்படுகிறது, பேசப்படுகிறது. அந்த விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே போகிறது. அதுதான். அதுக்கடுத்து தங்கவேலு ஒரு விஷயம் சொன்னார், அதுவும் நம்ம நினைத்து பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு நாள் எம்ஜிஆரும் தங்கவேலும், தங்கவேலு வந்து அவங்களோட நாடக கம்பெனில நடிச்சவர். இந்த அன்பேவா படத்துல கூட எம்ஜிஆர் தனக்கு அப்பாவா தங்கவேலுவை போடுங்கன்னு சொன்னதாகவும், அவங்க இல்ல எங்க டிராமா எங்க கம்பெனி நடிகர் ராமச்சந்திரன் அவரைத்தான் நாங்க போடுவோம் அஹ் அப்படின்னு சொன்னதாகவும் சரோஜாதேவிக்கு நமக்கு சரவணனோ குகனோ யாரோ அன்னைக்கு ஒரு பேட்டியில சொன்னாங்க. இதுல கொஞ்சம் எம்ஜிஆருக்கு ஒரு மனஸ்தாபம் இருந்துச்சு. தென் he said okay அப்படின்னு. அதே மாதிரி கே எஸ் கோபாலகிருஷ்ணனுடைய கற்பகம் படம் நடிக்கும் போதும் எம்ஜிஆர் தான் அதுல முதல்ல ஃபிக்ஸ் பண்றாங்க. எம்ஜிஆர் சொல்றாரு அந்த அப்பா கேரக்டருக்கு வந்து தங்க வேலை போடுங்கன்றாரு. அவர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இல்ல இல்ல அது ரங்காராவுக்கே உரிய கேரக்டர், அந்த கலெக்டர் கேரக்டர் சாவித்திரிக்கு அப்பாவை நடிக்கிறது அப்படின்ட்டு எம்ஜிஆர் அதை போட முடியாதுன்னு சொன்னதுல அப்புறம் அவங்களுக்கு ஏதோ அது அந்த படம் எம்ஜிஆர் நடிக்கவே இல்லை. அது எம்ஜிஆர் நடிச்சிருந்தா ரொம்ப பெரிய படமா வந்திருக்கும். அது அஹ் ஜெமினி கணேசன் நடிச்சுட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி இந்த தங்கவேலுக்கும் எம்ஜிஆருக்கும் நல்ல ஒரு நட்புணர்வு இருந்திருக்கு நாடக கம்பெனில. இவங்க நைட் ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. வந்து பார்த்தா கடைசி பஸ் போயிருச்சு. இனி என்ன செய்ய, சரி பஸ் ஸ்டாப்ல படுப்போம்னு எப்போ எம்ஜிஆர் ஒரு பேப்பர் வச்சிருப்பாரு, நியூஸ் பேப்பர். அது நேரம் கிடைக்கிறதெல்லாம் படிக்க வைக்க, உலக விஷயங்களை தெரிஞ்சுக்கிற, அதெல்லாம் கான்ஸ்டன்ட் லேர்னிங். அறியாமை என்பது வந்து முட்டாள்தனம் இல்லை, அறிய விரும்பாததுதான் முட்டாள்தனம்னு சொல்லுவாங்க. எப்பவும் ஒரு பேப்பர்னா அதுல என்ன உள்ளூர் செய்தி மட்டுமா இருக்கு, எவ்வளவு வெளியூர் செய்தி, வெளிநாட்டு செய்தி, துண்டு துண்டா இருக்கும் அறிவியல் செய்திகள்லாம். இன்று ஒரு தகவல் அறிவோம், எல்லாம் படிக்கணும். சும்மா நியூஸ் பேப்பர்னா அதுல என்ன இருக்குது, கற்பழிப்பு, கொலை, கள்ளக்காதல் இதுதான் இருக்கு அப்படி சொல்லக்கூடாது. அதுல இன்னும் நிறைய நல்ல பல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் படிக்கணும். அப்போ எம்ஜிஆர் எந்நேரமும் ஒரு பேப்பர் வச்சிருப்பாரு. அந்த பேப்பரை விரிச்சு ரெண்டு பேரும் படுக்கிறாங்க. படுத்து இப்படி அண்ணாந்து வானத்தை பார்த்து படுத்துக்கிட்டு இருக்காங்க, தூங்கணும் இப்பதான். அப்ப எம்ஜிஆர் ஒரு நாள் அப்படி கால் மேல கால் போட்டு அப்படி அண்ணாந்து வானத்தை பார்த்துக்கிட்டே சொன்னாராம், தங்கவேலுட்ட, ஒரு நாள் நிச்சயம் நான் இந்த நாட்டை ஆள்வேன் அப்படின்னா. எப்ப சினிமாவிலேயே சான்ஸ் கிடைக்கல. அந்த இப்ப இப்ப படம் பாக்குறாங்களா, அந்த மாதிரி இங்கிலீஷ் படங்கள்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஒரு கான்பிடன்ஸ், ஒரு நாள் இந்த நாட்டை நான் வந்து ஆள்வேன், ஆளணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது சரிப்பா, நீ செஞ்சாலும் செய்வ, இவரு தங்கவேலு நீ செஞ்சாலும் செய்வப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி தூங்குவோம்னு அப்புறம் தூங்கிட்டாங்க. இதை ஞாபகம் வச்சு இப்ப வந்து இந்த மேடையில தங்கவேலு ஷேர் பண்றாரு. இப்படி சில பல முக்கியமான சம்பவங்கள்லாம் நிகழ்ச்சிகள்லாம் அதுல வந்து பேசினாங்க, வச்சாங்க. அப்புறம் இளையராஜா, கே வி மகாதேவன் அவங்க பாட்டு கச்சேரி எல்லாம் நடந்துச்சு. சங்கர் கணேஷ், அப்ப இளையராஜா தம்பியெல்லாம் ரொம்ப க்ளோஸ்ல எம்ஜிஆருக்கு, அதெல்லாம் நடந்துச்சு. முதல் க கட்டமாக ஒரு பத்து லட்சம் ரூபாய் வந்து பாரதி ராஜா திரையுலகம் சார்பாக சத்துணவு நிதிக்கு கொடுக்குறாரு. இப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து இது செப்டம்பர்ல நடக்குது, செப்டம்பர் இருபதாம் தேதி நடக்குது. இது முடிஞ்ச பிறகு அடுத்த மாசம் வந்து அடுத்த வருஷம் வந்து என்ன இருக்குதுன்னா, இந்த சத்துணவு சத்துணவுனுடைய சாதனைகள் பற்றி நான் தனியா ஒரு வீடியோல சொல்றேன். சத்துணவு எம்ஜிஆருடைய சாதனை பட்டியல்ல இந்த சத்துணவு எப்படி ஒரு முக்கியமான இடத்தை பிடித்தது, அது எவ்வளவு பேருக்கு பலன் பயனளித்தது, எந்தெந்த அளவுல தமிழ்நாட்டுக்கு பயனளித்தது அப்படின்றத நான் ஒரு வீடியோல கிளியரா சொல்றேன். இப்போ வந்து இந்த ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, சத்துணவுக்கு அவங்கள ஒரு பொறுப்பாளர் அமைச்சிருந்தாங்கல்ல அந்த உயர்மட்ட குழு அப்படின்ட்டு, அதுல என்ன பண்ணாங்க, இந்த சத்துணவு மையங்களை போய் விசிட் பண்ணாங்க. விசிட் பண்ணும் போது அங்க ஏதாவது வேலை யாரும் சரியா பார்க்கலன்னா உடனே டிஸ்மிஸ் அப்படின்றவாங்க. எம்ஜிஆருக்கு இந்த தகவல் கிடைக்குது. அப்ப எம்ஜிஆர் கூப்பிட்டு சொல்றாரு, இங்க பாரு அம்மோ, டிஸ்மிஸ் பண்ற அதிகாரம் நமக்கு கிடையாது, எனக்கு கூட கிடையாது. I can recommend, நான் சொல்லலாம், இந்த பாருங்க இப்படி வேலை பார்க்கலன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மெமோ கொடுங்க, ஒரு சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுங்க அப்படின்ட்டு தான் செய்யணுமே தவிர உடனே டிஸ்மிஸ் டிஸ்மிஸ்ன்னு டிஸ்மிஸல் ஆர்டர் எழுதுற பவர் உனக்கோ எனக்கோ கிடையாது. அப்படி வந்து அதனால நீ வந்து you don't do that அப்படின்ட்டு என்ன பண்றாரு, சரி இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சட்டுன்னு ஃபீல்டுக்குள்ள அனுப்பக்கூடாது, இன்னும் கொஞ்சம் அரசியல் அனுபவம் வரணும் அப்படின்ட்டு இன்னும் வந்து மே சட்டமன்றம் பாராளுமன்றம் இந்த மாதிரி ஒரு இதுலயும் அதுக்கு அனுபவம் வரணும்னு பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்குறாரு. அவருக்கு டெல்லியில ஒரு ஆள் தேவைப்படுது. இருக்கிறாங்க, இப்ப இருக்கிறவங்களும் வந்து ராசாராம டெல்லி பிரதிநிதியா இருக்காரு, அவங்க எல்லாம் நல்லா விசுவாசமானவங்க தான். But still he wants to train her. அப்ப டெல்லிக்கு அனுப்புவோம்னு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்கள வந்து ராஜ்யசபா உறுப்பினரா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தி மூணு அவங்க பொறுப்பேற்றுக்கிறாங்க. அப்ப பொறுப்பேற்கும் போது பதவி ஏற்றுக்கொள்ளும் போது நூத்தி எண்பத்தி மூணாவது சீட், அது ஏற்கனவே அறிஞர் அண்ணா இருந்த அவருக்கு கொடுத்திருந்த சீட், அந்த சீட்டே இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இவங்களுடைய கன்னி பேச்சு அவ்வளவு அருமையா அமையுது. நெசவாளர்கள் பிரச்சனை பற்றி பேசுறாங்க. நம்ம ஏற்கனவே நெசவாளர்கள் பற்றி எல்லாம் பார்த்துட்டோம். ரொம்ப அருமையா பேசுறாங்க. அவங்களுடைய இங்கிலீஷ் அபாரம். அதோட அவங்களுடைய கலெக்ஷன் ஆஃப் டேட்டா, இங்கிலீஷ்ன்றது கூட உச்சரிப்பு இன்டோனேஷன், அது அது படிக்காதவங்க கூட பேசிடுவாங்க. அவங்களுடைய கலெக்ஷன் ஆஃப் டேட்டா அது of course she didn't collect that, மற்றவங்களாம் அதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அந்த பிரசன்டேஷன் வந்து சிம்பிளி சூப்பர். அதை பார்த்துட்டு ரொம்ப அதிசயப்படுறாங்க. அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சோடனே ஒரு விருந்து நடக்கும்ல, அப்ப அந்த விருந்து நடக்கும் போது இந்திரா காந்தி அவங்கள கூப்பிட்டு பக்கத்துல வச்சு அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு பேசுறாங்க. அப்புறம் she knows some Hindi also. அவங்க ஹிந்தி படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஜெயலலிதாவும் ஒன்னு ரெண்டு படத்துல நடிச்சாங்க. அதனால வந்து ஹிந்தி தெரியும், தெலுங்கு கன்னடம் நல்லா தெரியும். அவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுகவை தேசிய கட்சியாக உருவாக்கி இருக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருந்தது. But she didn't do that. அது அவங்க செஞ்ச மிகப்பெரிய குற்றம். இந்த குண்டுச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்குள்ளேயே உழப்பிக்கிட்டு இருந்ததை விட அவங்களுடைய மொழி வன்மைக்கு அவங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் கூட்டம் போட்டு பேசி எலெக்ஷன் டைம் போய் கேம்பெயினுக்கு போய் அவங்க வட மாநிலம் வரைக்கும் அந்த கட்சியை வந்து டெவலப் பண்ணணும், பண்ணியிருக்கணும். அதுக்குத்தான் எம்ஜிஆர் வந்து சந்திர சந்திரலேகா ஐஏஎஸ் அவங்களுக்கு கூட துணைக்கு நியமிக்கிறாரு. நியமிக்கிறாருல ஒரு ரிக்வெஸ்ட் பண்றாரு, அம்மா வந்து இப்படி அரசியலுக்கு வருது, நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் நான் டைம் கிடைக்கும் போது போய் பேசி அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை சொல்லுங்க. ஏன்னா ஜெயலலிதாக்கு இங்கிலீஷ்ல பேசணும்னு ரொம்ப ஆசை. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த சிமி கிரவாலா அவங்க கிட்ட பேட்டி முடிஞ்ச உடனே அவங்க கேக்குறாங்க, நீங்க எப்ப ஊருக்கு போறீங்கன்றாங்க. அப்ப சிமி வந்து நான் இப்ப கிளம்பிடுவேன், என்ன கிளம்பிடுவேன்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு ரெண்டு நாள் இங்க தங்கிட்டு போற மாதிரி வாங்கன்ற. அப்ப ஜெயலலிதாக்கு என்ன ஆசை, இந்த மாதிரி படிச்சவங்களோட நல்லா இங்கிலீஷ்ல பேசணும் வைக்கணும், பொது விஷயங்களை பேசணும்னு ரொம்ப ஆசை.
ஏன்னா இவங்க தான் ஒரு சீரியஸ் ரீடர் ஆச்சு. இவங்க லைப்ரரியில முசோலினி, ஹிட்லர், பிரெஞ்சு ரெவல்யூஷன் இந்த மாதிரி புக்ஸ் இருக்குது. ஏஆர்எஸ் கூட்டிட்டு போய் அவங்க கிரகப்பிரவேச அன்னைக்கு வாங்க என் லைப்ரரியை பாருங்கன்னு காட்டினா அப்படி புக்ஸ். அப்பவே அவங்க வந்து சீரியஸ் ரீடர் தான். இந்த ஹெரால்ட் ராபின்ஸோ அதோ இதோ இந்த மாதிரி புஸ்தகங்கள் எனிட் பிளைட்டன் வாசிக்கிற ஆள் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அறிவு அறிவு உண்டு. அந்த இது அனுபவம் இல்லாவிட்டாலும் அந்த நூல் அறிவு உண்டு. அப்போ எம்ஜிஆர் வந்து சந்திரலேகா ஐஏஎஸ் அவங்க கிட்ட கொஞ்சம் பேச பேசுறதுக்கு வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கேட்டா அஸ் அ லேடி நீங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணி அவர் எப்படி ஆளை நியமிச்சிருக்காரு, இந்த அம்மா எப்படி ஆள்கிட்ட போய் கடைசியில சேர்ந்தாங்க. உம் அப்போ நற்றாமரை கயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தாற் போலன மாதிரி நல்ல தாமரை குளத்துல அன்னப்பட்சி போல கொண்டு வந்து அவரு எம்ஜிஆர் வந்து சந்திரலேகா விட்டார். உம் இவங்க கடைசியில எப்படி போனாங்க? அது கடைசியால அந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணி அவங்களுடைய மரணம் துர்மரணமாக ஏற் சம்பவித்து விட்டது. இவங்க தமிழ்நா இந்தியா முழுக்க பயணம் செய்து அந்த கட்சியை வளர்க்க தவறியது அவர்கள் செய்த மாபெரும் குற்றம். இப்போ இவங்களுக்கு வந்து அந்த விருந்து நடக்குது. இந்திரா காந்தி அப்படி பார்த்து இவங்களை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு நல்லா பேசுறாங்க. அப்ப இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி குஷ்வந்த் சிங் அவர் வந்து கொஞ்சம் பெண்களை ரசிக்கக்கூடியவர், அதை பற்றி எழுதக்கூடியவர், அப்படிப்பட்டவர். இப்போ இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி இல்ல, அப்போ இருக்கும் பெரிய புக்கு. ஆஹ் அந்த இது வந்து அவர் அங்கிருந்து வர்றாரு, கொஞ்சம் வயசான ஒரு பஞ்சாபி மேன் வந்து, இவ்வளோ அழகும் இவ்வளோ அறிவும் உள்ள ஒரு பெண்ணை நான் இந்தியாவுல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்றார். அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. அதெல்லாம் வந்து என்ன இப்ப எண்பத்தி நாலுன்னா அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? நாற்பத்தெட்டுல பிறந்தவங்க ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டு எழுபத்தெட்டு ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள அவ்வளவுதான். Very beautiful pretty young lady. பாக்குறாங்க. பார்த்துட்டு அவருக்கு ஆச்சரியமா இருக்கு, அறிவும் இருக்கு, அழகும் இருக்குது, ஸ்டைலு, நடக்கிற விதம், அந்த பப்ளிக் எட்டிக்வேட்னுமே ஒரு விருந்துல கலந்துக்கும் போது ஒரு செஃப் கூட சொல்லியிருந்தாரு, செஃப்பா இவெண்ட் மேனேஜரா எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்க வந்து கரெக்டா அந்த கத்தி எடுக்கிறது, அந்த கரண்டி முள் கரண்டி எடுக்கிறது எல்லாமே கரெக்டா அந்த டேபிள் மேனர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, மாத்தி கீத்தி எல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ நல்லா அந்த வெஸ்டர்ன் பிஹேவியர் அல்லது அந்த பப்ளிக் எட்டிக்வேட், நம்மள பப்ளிக் பிளேஸ்ல எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு இப்ப எல்லாம் வீடியோவுல பாட்டு போட்டு காட்டுறாங்க நமக்கு, இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, இதுதான் செய்யணும் அப்படின்லாம் நமக்கு வீடியோஸ் வருது. அப்போ அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்திலேயே அவங்க வந்து சச் அ பாஷ் லேடி, ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா, ரொம்ப சொகுசா, ரொம்ப ஒயிலா, நளினமா அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அப்படியே வடநாட்டு ஆட்கள்லாம் மயங்குறாங்க. இப்படி ஒரு அம்மாவா, இதுதான் ஜெயலலிதாவா, இப்படி இங்கிலீஷ் பேசுறாங்க, இவ்வளவு ஸ்டைலா இருக்காங்க, இவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்ட்டு.
இல்லைன்னா ஒரு சரக்கு வாகனத்துல ஏறி குடியரசுத் தலைவர் இங்க வந்து அவங்க இறந்ததுக்கு போய் பார்த்துட்டு போவாரா? அப்ப எவ்வளவு மரியாதை அவங்க மேல வச்சிருந்தா அவர் வந்திருப்பாரு. ஒரு ஒரு சினிமா நடிகைன்ற மாதிரி இல்லை, இல்ல ஒரு அழகான பெண் என்ற அளவுல கிடையாது. அவங்களுடைய அறிவு அதுதான் அந்த ரெஸ்பெக்டை டிமாண்ட் பண்ணுது. அப்படிப்பட்ட ஒரு presentation, the way you walk and talk அப்படின்றாங்கல்ல, the way you carry yourself, அந்த மாதிரி இதுல அவங்க நம்பர் ஒன், ஏ ஒன், எல்லாத்துலயுமே அவங்க ஏ ஒன், இதுலயும் ஏ ஒன் தான். அப்போ அந்த மாதிரி எல்லாரும் அசந்து போறாங்க. ஆஹ் எம்ஜிஆரும் வந்து அந்த சந்திரலேகா ஐஏஎஸ் வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு கோச்சிங், ஒரு ட்ரைனிங் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றாரு. But she spoiled everything, the whole thing. அவங்க வந்து அதை கெடுத்துக்கிறாங்க. சரி, இப்போ இதுக்கு அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கலைஞர் திரைப்படம் மூலமாக அவருக்கு கொடுத்த தொல்லைகள் அதையும் பார்க்கணும்ல. ஏன்னா அரசியல் மூலமாக மட்டும் இல்ல, அவர் நல்ல சிறந்த வசன கர்த்தால, திரைப்படம் மூலமாக அடிக்கு அடி பதிலடி கொடுக்கறதுன்றோம்ல, அதே மாதிரியும் அப்ப குகநாதன் வந்து ஒரு படம் விஜயகுமாரை வச்சு எடுக்கிறாரு. அண்ணா நீங்க நினைச்சபடி நடந்து இருக்கு, puratchi thalaivar கையில் நாடு இருக்குன்னு பாட்டு வரக்கூடிய ரொம்ப விசேஷமான, அப்படியே எம்ஜிஆர் மாதிரியே விஜயகுமாரை வச்சு அந்த படம் எடுத்திருப்பாரு, மாங்குடி மைனர்னு. இப்படி எம்ஜிஆருக்கு ஆதரவாக படம் வரும்போது எம்ஜிஆருக்கு எதிராக கலைஞர் எப்படி படங்களை கொண்டு வர்றாரு. இத அடுத்து வந்து சத்துணவினுடைய சத்துணவினால் கிடைத்த நன்மைகள், இது ரெண்டையும் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இன்று இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.